உத்தவன் கிட்ட கிருஷ்ணன் சொன்னானா, போர் முடிய போதுடா, போர் முடிஞ்சிருச்சுடா, உலகமே முடிய போகுது, நானும் போப் போறேன், எல்லாருக்கும் எல்லாம் பண்ணிட்ட, உனக்கு இது வரைக்கும் எதுவும் செய்யல, உனக்கு ஏதாவது செய்யணும்னா சொல்லு, செஞ்சுட்டு போறேன் நானா. அப்போ உத்தவன் சொன்னானா, இறைவா, உன் காலுக்கு அருகில் உட்கார்ந்து உன் மேனியை தொடக்கூடிய ஒரு பாக்கியம் எனக்கு மட்டும்தானே கிடைச்சது, எனக்கு அது தவிர்த்து வேற எதுவும் வேண்டாம். நல்லா யோசிச்சு சொல்லி, எதுவும் வேண்டாமா? எதுவும் வேண்டாம் என்றான் உத்தவன். எதுவுமே வேண்டாமா? எதுவும் வேண்டாம். சரி சரி, நீ போ, நீ போய் ஓய்வெடு என்றவுடன் உத்தவன் கேட்டான், ஒரே ஒரு கொஸ்டின், அதுக்கு பதில் சொல்லி. என்ன? இந்த மகாபாரத போற நீ நடத்தாம இருந்திருக்கலாம்ல. கிருஷ்ணன் பதில், இல்லை, அது முடிந்திருக்காது, என்னால் முடிந்திருக்காது. சரி, இந்த சூதாவது நிறுத்தி இருக்கலாம்ல. அவன் சொன்ன கேள்வி நியாயமானதுங்க. இந்த சூதையாவது நீ நிறுத்தி இருக்கலாம்ல. கிருஷ்ணன் தந்த பதில் அபாரம், வித்தியாசமான பதில். அவன் சொன்னா என்ன பதில் பாருங்க. துரியோதனன் விவேகி. அவன் சொன்ன பதில், துரியோதனன் விவேகி, அதனால் என்னை என்னால் சூதை நிறுத்த முடியவில்லை. என்ன விவேகி? நுட்பமா சொல்றேன். கிருஷ்ணன் சொன்ன பதில் உங்களுக்கும் சேர்த்து சொல்றேன். என்ன நுட்பமான பதில் தெரியுமா? துரியோதனனுக்கு சூதாட தெரியாது என்பது தெரியும். நம்ம எல்லாருக்கும் எது தெரியாதுன்னு தெரியாது. எனக்கு எல்லாம் தெரியும் அப்படிம்போம், அவங்களுக்கும் ஒன்றும் தெரியாது. தனக்கு சூதாட தெரியாது என்பதை துரியோதனன் அறிந்திருந்தான். அதனால் தன்னுடைய மாமனான சகுனியை வைத்து விளையாடினான். ஆனால் தர்மனுக்கு தனக்கு சூதாட தெரியாது என்று தெரியாது. இருந்தாலும் அவன் ஆடினான். ஒரே ஒரு கேள்வி பதில்தான் உத்தவா உனக்கு. ஒருவேளை தர்மன் துரியோதனன் எப்படி தன் மாமன் சகுனி ஆடுவான் என்று சொன்னானோ அப்படி தர்மன் என் கிருஷ்ணன் சகுனிக்கு எதிராக விளையாடுவான் என்று அறிவித்திருந்தால் இந்த போர் நடந்திருக்க வாய்ப்பே கிடையாது. என்னை அவன் சூதாட விடவில்லை. Number one. அதுலயும் தர்மர் ஒரு வேலை செஞ்சிருக்கிறார். என்னன்னா, இறைவா, நான் சூதாடுவது கிருஷ்ணனுக்கு தெரியக்கூடாது என்று வேண்டிக் கொண்டான். பிரச்சனையா? உடனே உத்தவன் கேட்டான், எங்க பாருங்க ஞானம் வருது. உத்தவன் கேட்டான், ஏன் இறைவா அவர்கள் அழைக்கவில்லை என்றாலும் நீ போக மாட்டாயா? கிருஷ்ணன் தந்த பதில், அப்படியெல்லாம் இல்லப்பா, நான் வாசல்ல தான் நின்னுட்டு இருந்தேன், கூப்பிட்டு இருந்தா ஓடி வந்திருப்பேன், அவன் கூப்பிடல.